Panchayat நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
இந்தாங்க, என்ன பண்றீங்க?
வீடு துடைக்கிறேன், வெள்ளிக்கிழமை தானே இன்னைக்கு.
இது எங்க அம்மா வீடு, ஏஞ்சி போங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க.
ஐயோ, Already பாத்திரம்லாம்.
ஐயோ, போ.
நான் உன்னை சின்சியரா டீப்பா லவ் பண்றேன். உனக்காக என்ன வேணா செய்வேன்.
அப்ப எனக்காக யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுவியா?
பிடிக்கலன்னா டைரக்டா சொல்ல வேண்டியதானே. யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எனக்கு அதோட ஃபுல் ஃபார்மே தெரியாது.
நீங்க யாரு சொல்றது?
டாக்டர் கிட்ட போயிட்டு வந்து என்னடா சொன்னாங்க?
நான் ஒன்று சொல்லுவேன், நீ என்னை அடிக்க மட்டும் கூடாது.
சொல்லு, நான் ஏன் அடிக்க போறேன்?
நான் அப்பாவை போறேன்.
ஏய், நல்ல விஷயம் சொல்லிருக்கேன். இதுக்கு ஏன்டா லூசு நான் உன்னை அடிக்க போறேன்?
இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி இதே மாதிரி அப்பா அம்மாட்ட நிறைய வாட்டி சொல்லிருக்கேன், என்ன போட்டு அடிப்பாங்க, அதனால தான் பயந்துட்டேன்.
உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது?
டடன்.
Hi, thank you thank you தேங்க்யூப்பா. எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
80 ரூபா சொன்னாங்க, பேசி 70 ரூபா வாங்கிட்டு வந்தேன்.
70 ரூபாயா? இது 20 ரூபா கூட வராது. 50 ரூபா வேஸ்ட் பண்ணிட்டீங்க. தண்டம்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
ஏங்க, தோசை நல்லா இருக்கா?
ஓ, நல்லா இருக்கு.
இவ்வளவு ரோஸ்டா இவ்வளவு கிரன்ச்சியா வந்திருக்கே, ஏன் தெரியுமா? உளுந்து எங்க அம்மா கொடுத்தது. ஏங்க, நீங்க கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள உங்களுக்கு சர்ப்ரைஸா தக்காளி சட்னி வைக்கலாம்னு இருந்தேங்க.
ஒரே நக்கா நக்கி விட்ட.
பாத்ரூம் சைடு போய் பாக்குறேன், பக்கெட்ல பெட்ஷீட் ஊற வச்சுதான் மறந்துட்டேன். அட கடவுளை நினைச்சிட்டு வேக வேகமா அந்த பெட்ஷீட்டை துவைச்சு மாடியில போய் காய போட்டு வரேன். மணி 9:10 ஆச்சு. ஐயோ, கடைக்கு போன ஆம்பளை இன்னும் காணாம என்ன செய்யாதாச்சுன்னு பயந்துட்டேன். பெட்ரோல் இல்லாம ஏன் நிக்கிறியானே. சரி, அவர் வரதுக்குள்ளேயும் சட்னி வச்சலான்னு போய் சுச்சிய போடுறேன். கரண்ட் இல்ல, சடவுனு. நாளைக்கு எப்படியும் சட்னி வச்சிருந்துருவேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கார்த்தி, பைக் ஓட்டுற செம்ம ஈஸிடா. இங்க பாத்தியா, இதுதான் கியரு, இது கிளச்சு, இது பிரேக்கு. ஓகேவா? கிளச்சை பிடிச்சிக்கிட்டு கியரை போட்டு அப்படியே லைட்டா திருவு. சூப்பரா வண்டி ஓட்ட கத்துக்கிட்டடா. ஏய்.
மாமா மாமா, அந்த வீலிங் அடிக்கிறது மட்டும் கத்துக்கோ மாமா.
வீலிங்க? ஏண்டா நல்லா போறவனே நக்கிக்கிட்டு விழுவுறான், உனக்கு வீலிங் வேணுமா? எலி புழுக்க சைஸ் இருந்துட்டு இறங்குடா, ஃபர்ஸ்ட் வண்டி விட்டு இறங்குடா. நானே அதனாலதான் கத்துக்காம இருக்கிறேன்.
இதெல்லாம் உனக்கு தெரியாம தான் ஒரு பிள்ளைய செட் ஆக மாட்டேன். என்னத்த
ஏதோ ஒன்று என்னை தாக்க.
வர்ஷா, குடிக்க கொஞ்சம் ரசம் கொண்டு வாமா.
டேய், என்னடா ரசம் மாட்டு மூத்திரம் மாதிரி இருக்குடா, நல்லாவே இல்லை.
என்னம்மா சொல்ற? நல்லா தான் இருக்கு.
உனக்கு உன் பொண்டாட்டி செஞ்சா நல்லா தானே இருக்கும்.
புட்டோ, இங்க வாயேன். என்னடி ரசம் இது? மாட்டு மூத்திரம் மாதிரி இருக்கு. வேற ரசம் கொண்டு வா போ. சொல்லிட்ட போதுமா? புதுசு வரும்.
குடி வந்தா.
A few moments later.
இது குடி.
என்னடி இது?
இதுதான் மாட்டு மூத்திரம். அந்த இது மாதிரியே இருந்துச்சு.
நல்லா இருக்கு ரசம், சூப்பராக இருக்கு.
இந்தாங்க சாப்பிடு. எங்க சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆஹா, சாப்பாடு நல்லா இருக்குன்னு பொய் சொன்னா இதே மாதிரியே செஞ்சு போட்டு சாகடிப்பா. சாப்பாடு நல்லா இல்லைன்னு உண்மையை சொன்னா சாப்பாடே போடாம சாகடிப்பா. இப்ப எப்படி தப்பிக்கிறது?
என்ன சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டா பதில் சொல்லாம என்ன யோசிச்சுட்டு இருக்க இவ்வளோ நேரம்?
சாப்பாடு ஒன்ன மாதிரியே இருக்கு.
அப்படியா? என்ன மாதிரினா அப்ப நல்லா இருக்கு சொல்றாரா இல்ல நல்லா இல்லைன்னு சொல்றாரா? நம்ம பார்க்க அழகா தான் இருக்கோம், அப்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்றாரு. மேக்கப் இல்லாம நம்ம மூஞ்ச நம்மளாலே பார்க்க முடியாது, அப்ப நல்லா இல்லைன்னு தான் சொல்றாரோ? கல்யாணம் ஆன புதுசெல்லாம் நம்ம நல்லா இருக்கும் தான் சொல்லுவாரு, அப்ப நல்லா தான் இருந்திருக்கும். ஆனா முந்தானத்து கூட நம்ம நல்லா இல்லைன்னு சொன்னாரே, அப்ப நல்லா இல்லையோ?
நல்ல வேளை அவளை யோசிக்க வச்சு நம்ம தப்பிச்சிட்டோம்.
மேடம்
வாங்க சார், உட்காருங்க. சொல்லுங்க சார்.
மேடம், எனக்கு கிட்னி விற்கணும் மேடம், எவ்வளோ தருவீங்க?
கிட்னி விற்கணுமா? கிட்னி விற்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லை மேடம், எங்கள் வீட்டுக்காரி காசு காசுன்னு ரோதனை கொடுக்குறா, டெய்லியும் டார்ச்சரு. அதனால ஒரு கிட்னி வித்துட்டு அவ காசு எடுத்து போய் மூஞ்சி மேலே விசாரிச்சேன் மேடம்.
அதுக்கு எதுக்கு சார் கிட்னியை விற்கணும்?
வேற வழி இல்லை மேடம், நான் யார் யாருக்கிட்டையும் கேட்டு பார்த்தேன் மேடம், யாருமே கொடுக்கல.
அதுக்கு மேல உங்க விருப்பம் சார். வாங்க ஆபரேஷன் தியேட்டர் போலாம்.
A few moments later.
Sir, இங்க ஒருத்தர் கிட்னி விற்க வந்திருக்காங்க சார். சார் வாங்க.
சார் வாங்க சார், படுங்க வாங்க.
சார் எனக்கு இல்லை சார், எங்க வீட்டுக்காரிக்கு வெளியே வைக்கணுங்கிறா. எனக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை சார், என் கிட்னி வித்து கொடுக்கணும்னு.
அத்தை, இன்னைக்கு ஆடி வெள்ளி இல்ல, அதான் வடை சுட்டிருக்கேன்.
அதுக்கே மணி இப்படி ஆடுற?
ரொம்ப எட்டி பார்க்காதீங்க, உள்ள வந்துட போறீங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு. எப்படி அத்தை இருக்கு?
இருக்குது நல்லா. ஏய், இந்த நீங்க சாப்பிட்டு பாருடா.
ஐயா, நான் டயட்ல இருக்கேன்.
நான் பெங்களூர்ல இருக்கிறேன்.
வேணாமா, நீயே சாப்பிடு. மூடி மூடி குடுத்துரு அவருக்கு.
என்ன இது சரியாவே மூட மாட்டேன்றது?
லூசே.
அத்தை, இந்த டப்பா லூஸ் அத்தை, ஒழுங்கா மூடாதுன்னு சொல்ல வந்தேன்.
என்னம்மா, நானும் 2 நாளா பாத்துனுக்கிறேன், என் தம்பியை கலாச்சுனுக்கிறேன். இன்னைக்கு பார்த்தா எங்க அம்மாவை கலாச்சுனுக்கிறேன். என்னெல்லாம் நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
நீங்க மூடுங்க. டப்பாவை சரியா மூடுங்கன்னு.
நாங்க மூடிக்கிறோம்.
அவ இதுக்கோசமே வடை எடுத்து வந்துருப்பாளா?
சரி, வடை எப்படி இருந்துச்சு?
அவ மூஞ்சி மாதிரி இருந்தது.
நல்ல வேளை இந்த வாட்டி நான் தப்பிச்சேன்.
பா, கடைக்கு போயிட்டு கொஞ்சம் மாவு வாங்கிட்டு வரியா?
இப்போ வாங்கிட்டு வரணுமா, அப்புறமா வாங்கிட்டு வரணுமா?
இப்பயே போய் வாங்கிட்டு வாப்பா.
இதோ இருக்க மல்லிகைலையா இல்ல சூப்பர் மார்க்கெட்லயா? எதுல போய் வாங்கிட்டு வரணும்?
டேய், இதோ இருக்கிற மல்லிகை கடையில போய் வாங்கிட்டு வாடா.
அம்மா, என்ன பிராண்ட்ல வாங்கிட்டு வரணும்?
ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வாயாண்டா.
பாக்கெட்ல வாங்கிட்டு வரணுமா, லூஸ்ல வாங்கிட்டு வரணுமா?
லூஸ்லயே வாங்கிட்டு வாடா.
அரை கிலோவா ஒரு கிலோவா?
ஐயோ, 1 கிலோல வாங்கிட்டு வாடா.
பழைய மாவா புது மாவாமா?
டேய் லூசே, இப்போ ஊத்துறதுக்கு பழைய மாவு தானே சொல்லுவாங்க. முதல்ல போய் ஒரு மாவு பாக்கெட் வாங்கிட்டு வா. ஒரு மாவு பாக்கெட்டுக்கு எவ்வளோ கேள்வி, C.
A few moments later.
டேய், தோசை இப்போ ஊத்தவா அப்புறம் ஊத்தவா?
அம்மா செம்மையா பசிக்குதுமா, இப்பயே ஊத்துமா.
தடியா ஊத்தவா மெலிசா ஊத்தவா?
அம்மா மெலிசாவே ஊத்துமா, அதான் நல்லா இருக்கும்.
சின்ன தோசையா பெரிய தோசையா?
பெரிய தோசையாவே ஊத்துமா.
டேய், முட்டை தோசையா நார்மல் தோசையா?
முட்டை தோசையே ஊத்துமா.
ஒரு முட்டை ஊத்தவா இல்ல ரெண்டு முட்டை ஊத்தவா?
ஆ, ரெண்டு முட்டையே ஊத்துமா.
ஆனியன் போட்டு ஊத்தவா இல்ல அப்படியே ஊத்தவா?
ஆனியன் போட்டே ஊத்துமா.
தோசைக்கு சட்னியா இல்ல சாம்பாரா?
அம்மா எதையாவது ஊத்தி கொண்டு வாமா, செம்மையா பசிக்குது.
டேய், எண்ணெய் ஊத்தி ஊத்தவா இல்ல நெய் ஊத்தி ஊத்தவா?
டேய் மைக் செட்டுக்காரன வர சொல்றான்.
டேய் அந்த குழாய் அங்கிட்டு பார்த்து கட்டுறா.
தம்பி மைக் செட்டு வாப்பா, சாமி கூப்பிடுறாங்க.
சொல்லுங்கடே.
வா வா, இங்க வா, முன்ன வா. எட்ரா எட்ரா.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
Flashback.
நம்ம கோயில் கூட நடத்துறோம், அதுக்கு நீங்க தான் ரேடியோ செட்டு சீரியல் செட் எல்லாம் போட்டு விசேஷத்தை அமர்கலப்படுத்தி போடணும்.
லாஸ்ட் ஒரு 4 வருஷமா மாயாண்டி என்ன போட்டாப்ல, இந்த வாட்டி என்ன இங்க வந்திருக்கிய?
மாயாண்டிட்ட குடுக்கணும்லாம் கொடுக்கலப்பு. ஆனா இந்த தடவை ஆத்தா அருளாடி சொல்லிட்டா, பாட்டுன்னு ஒண்ணு ஓடுச்சுன்னா அது பத்மாவதி ரேடியோஸா தான்டா இருக்கணும்னு சொல்லிட்டா.
மாயாண்டி என்னன்ட்டு ஆடியில இருந்து ஆவணி வரைக்கும் ஃபுல் புக்கிங். இங்க நம்ம ஏரியாக்குள்ள எவன் டைமே தேதியே கிடையாது. அதோட நேரம் இங்க வந்துட்டிய.
ஐயா அப்படிலாம் இல்ல புடிங்க, எப்பயும் 30,000 வாங்குவிய, இந்தாங்க 5,000 அட்வான்ஸ்.
ஒரு கோயில் கொடைக்கெல்லாம் வந்து 45,000 ரூபா வரும். இஷ்டம்னா போடுங்க, இல்லைன்னா போய் வேற யார்ட்டையா பாத்துங்க.
45,000 ரூபாய்க்கு முடிச்சுக்கிடுவோம். அட்வான்ஸ். இருடி, நீ கவனிக்க வேண்டிய இடத்துல கவனிச்சுக்கிறேன். மைக் செட்டுக்கு எவ்வளோடா கேட்டா?
என்ன சாமி?
எவ்வளோடா கேட்டா?
45.
45.
சாமி 30 ரூபா கொடுங்க சாமி, போதும் சாமி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.